Jallikattu jallikattu.
செய்வதற்கு கரிசல் குளத்தை சேர்ந்த அண்ணன் தீரக அவர்களும் நாடு சமட்டு பாலா அவர்கள் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார் என்பதை பெருமை சேர் நடைபெற்று வருகின்றார். இந்த காலைக்கு மாலை மரியாதை செய்வதற்கு கரிசல் குளத்தை சேர்ந்த அண்ணன் தீபக் அவர்களும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக சிலையனேரி யாரும் கலந்து விளையாடக்கூடாது. இருபது நிமிஷம் கால் முட்டக்கூடாது.
வீரர் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க.
Okay.
Okay, your time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிலையநேரி மாவடி திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அன்பனன் பழனியாண்டி அவரது காலை. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் அழகர் சாமி நினைவாக தொப்புலாம்பட்டி ஐந்து கோர் சாமி துணையோடு வெள்ளியம் என்ற போதர் ஆண்டி சாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசித்த வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுகள் மேனியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடுநடுங்க குற்றால அருவியும் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடுநடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அன்பனை பழனி ஆண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கு வீரமான ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரரே,
பாசத்திற்குரிய மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீர அழகர்சாமி நினைவாக துப்பலாம்பட்டி ஐந்து கோசாமி துணையோடு வெள்ளியமன்றம் புதூர் ஐ கே ஆண்டிசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக சிலையநேரி மாவலி கருப்பசாமி துணையோடு மந்தையம்மன் கோவில் காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதையானை துணையோடு மதுரை மாவட்டம் தெற்கு பத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் குழு வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்தின ஐந்தறிவுள்ள ஒன்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை.
மஞ்சள் பொட்டு வைத்து மல்லிகை பூ சூடி வட்டவல்ல பொட்டலில் வளமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான ஓட்டத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்ட ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அன்பு தளபதி பழனி ஆண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மணலை விட்டு மறையாத மாவீர அழகர்சாமி நினைவாக தொப்புளாம்பட்டி ஐந்து கோல் சாமி துணையோடு வெள்ளியங்குன்ற புது ஐக்கிய வெள்ளியங்குன்ற புதூர் ஆண்டிசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசித்தவன பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வீரமா,
சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
நாம விட்டு ரசிப்பது Jallikattu,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டென நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி புறநகர் மாவட்டம் ஸ்ரீரங்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் பழனி ஆண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரரே
கடவுளை வெட்டி வணங்கி கண்கள் சிவக்க கைகால் இறந்து உடைக்க
கலரான உணவணிந்து எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் புகழ் பிறக்க
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்றார்கள். மாவீர அழகர்சாமி நினைவாக வெப்பலாம்பட்டி ஐந்து வேல் சாமி துணையோடு வெள்ளியன் என்ற புதூர் ஆண்டிசாமிகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, காலையுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர் காலை களம் அளித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. அப்ப மாடுபிடி வீரர் வாழை வெட்டியோ சுண்டி எழுக்கக்கூடாது. எவ்வளவு வேணா சவட்டிக்கலாம், வாழை வெட்டியோ சுண்டி எழுக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கரிசல்குளம் குமார் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா?
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவருடைய ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு வீர பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் ஆனையூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்பு நாடு வீர விளையாட்டாளர் சங்க சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்க சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கே வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீரன் அழகர் சாமி நினைவாக வெப்பலாம்பட்டி ஐந்து ஐந்து கோவில் சாமி துணையோடு வெள்ளியங்குன்ற புதர் ஆண்டிசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
இதற்கு அடுத்தபடியாக சிலைய நேரி மாவடி கருப்பசாமி துணையோடு மந்த எம்மன் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மணப்பட்டி அரியநாச்சி மதையானை துணையோடு தெற்கு பத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணன் பிரதர்ஸ் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இம்மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பரம்புநாடு நிறுவன தலைவர் மருந்திப்பட்டி மாணிக்கம் அவர்களின் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்துணை சிறப்பு பரிசிலை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காம
பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாசக்கயிறை வெல்ல
வட கயிறை காலை கழுத்து திணித்து ஆடுகின்ற காளையா?
இல்லை வீரம் எங்க தாய் வந்த தாளாட்டு
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து வார்ப்போ சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துகிற உங்களது கரகோசை
வீரன் ஊக்கம் இருந்து ஆக்கமும் ஊக்கமும் நல்ல தண்ணிட வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாலு முடி வீழக்க பெருமை சேர்த்திடவா?
அந்நள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
பருவத்தை கர்ணம் கொண்ட துணிவில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து வார்ப்போ சீட்டி
கை தட்டுங்க.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட.
மதுரை மாவட்டம் மதுரை மாநகர் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற மதுரை மங்கையர் கரசினுடைய புகழை நிலை நாட்டினார். ஆனையூர் மண்ணிலே பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்ட வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆனையூர் கிராம பொதுமக்கள் பரம்புநாடு வீர விளையாட்டு நலச்சங்கம் சார்பாக நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற கால சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் கவனம், மாட்ட விட்டுங்க, கவனம் கவனம். ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மாவீர அழகர் சாமி நினைவாக வெப்பலாம்பட்டி ஐந்து கோல் சாமி துணையோடு வெள்ளியங்குன்ற புதூர் ஆண்டி சாமி குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய முத்தரையரின் கோட்டையாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவரது காலையின் உரிமையாளர்.
அண்ணே.